பக்தர்கள் அனைவருக்கும் ஜெயந்தி பால ஸ்ரீனிவாசன் அநேக கோடி நமஸ்காரங்கள். இன்றைய தினம் சிறப்பு சிவஸ்தலம் என்ற தலைப்பில் கோனேரி ராஜபுரம் உமா மகேஸ்வரர் என்ற ஸ்தலத்தை பற்றி விவரிக்க உள்ளேன். இந்த கோவிலின் பெயர் அருள்மிகு அங்கவள நாயகி சமேத அருள்மிகு உமா மகேஸ்வரர். இங்குள்ள இறைவனின் பெயர் அருள்மிகு உமா மகேஸ்வரர் மற்றும் பூமிநாதர். அம்பாள் அருள்மிகு அங்கவள நாயகி மற்றும் தேக சௌந்தரி என்ற திருநாமங்களுடன் அருள் பாலிக்கிறார். இந்த ஊரின் பெயர் கோனேரி ராஜபுரம். புராண பெயர் திருநல்லம் மற்றும் திருவல்லம். இந்த ஆலயம் தமிழ்நாடு நாகப்பட்டினம் மாவட்டத்தில் மயிலாடுதுறைக்கு அருகில் அமைந்துள்ளது. தேவார பாடல் பெற்ற சிவஸ்தலங்களில் 97வது ஸ்தலமாகும். ஒரு கோப்பில் 13 தளம் உள்ள வில்வ மரம் இத்தலத்தின் தல விருட்சமாக அமைந்திருப்பது மிக சிறப்பாகும். இங்குள்ள தீர்த்தம் பூமி தீர்த்தம். இக்கோவிலில் உள்ள மற்ற விக்கிரகங்களை பார்ப்போம். மூலஸ்தானத்தில் 6 விநாயகர்கள் அமர்ந்து விநாயகர் சபையாக அருள்பாலிக்கிறார்கள். 3 சண்டிகேஸ்வரர்கள் இருக்கிறார்கள். முருகன், மகாலட்சுமி, நால்வர், பிரம்மலிங்கம், அகஸ்தியலிங்கம், நவக்கிரகங்கள் வழிபட்ட லிங்கம், சனீஸ்வரர், பைரவர், துர்க்கை மற்றும் சூரியன் இவர்கள் உள்ளனர். நவகிரகங்களில் எல்லா கிரகங்களும் சூரியனை பார்த்தால் போல் உள்ளன. மேலும் உள் பிராகாரத்தில் 7.5 அடி சுயம்பு நடராஜர் சிவகாமியுடன் காட்சியளிக்கிறார். கோஷ்டத்தில் தட்சிணாமூர்த்தி, அகஸ்தியர், ஜுரஹரேஸ்வரர், லிங்கோத்பவர், கங்காதரன், பிக்ஷாண்டவர், அர்த்தநாரீஸ்வரர், துர்க்கை, பிரம்மா மற்றும் சண்டிகேஸ்வரர் உள்ளனர். வாயிலை கடந்து உள்ளே செல்லும்போது கோவிலில் வலப்புறம் சண்முகர் சன்னதியும் இடப்புறம் கணபதி சன்னதியும் உள்ளன. முன் மண்டபத்தில் கொடிமரம், பலிபீடம், நந்தி ஆகியவை உள்ளன. ராஜகோபுரத்தின் வலப்புறத்தில் மூத்த விநாயகர் உள்ளார். அம்மன் சன்னதி கிழக்கு நோக்கி உள்ளது. திருச்சுற்றில் 3 லிங்கங்கள் பைரவர், அக்னீஸ்வரர், சனத்குமாரலிங்கம், சம்பகாரண்யேஸ்வரர் உள்ளனர்.
இத்தலத்தின் வரலாறுகளையும் பெருமைகளையும் பார்ப்போம். ஒரு சமயம் அரக்கன் ஒருவன் பூமியில் அட்டகாசம் செய்து அங்கு வசித்து வரும் உயிர்களை வதை செய்து வந்தான். பூமியையே தூக்கிக் கொண்டு பாதாளத்தில் ஒளித்து வைத்தான். தேவர்கள் மகாவிஷ்ணுவிடம் போய் முறையிட உலகை காக்கும் மகாவிஷ்ணு கூர்ம அவதாரம் எடுத்து பூமியை மீட்டுக்கொண்டு வந்தார். பூமாதேவிக்கு மீண்டும் இப்படி ஒரு சோகம் நடக்காமல் இருக்க திருமால் அவளுக்கு ஒரு உபாயம் கூறினார். பூமாதேவியை சிவனிடம் எதிர்காலத்தில் இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்காமல் இருக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய் என்றார். அதன்படி பூமாதேவி வழிபாட்டிற்கு இடத்தை தேடி திருவீழிமிழலைக்கு வடமேற்கே திருமால் சொன்னபடி ஓர் அற்புத இடத்தை கண்டாள். அங்கே ஒரு அரச மரம் இருந்தது. புள்ளினங்கள் கூடு கட்டி வசித்து வந்தன. பிரம்மனால் ஏற்படுத்தப்பட்ட பிரம்ம தீர்த்தம் தூய்மையாக இருந்தது. தான் வணங்க வேண்டிய ஸ்தலம் இதுதான் என உணர்ந்து பூமாதேவி கேட்டபடி தேவ சிற்பியான விஸ்வகர்மா அங்கே ஒரு ஆலயம் அமைத்தார். வைகாசி மாதத்தில் குருவாரத்தில் ரோகிணியும் பஞ்சமியும் கூடிய சுப நாளில் தேவ குருவான பிரகஸ்பதி சூக்ஷ்ம ஆகம முறைப்படி உமா மகேஸ்வரரை மேற்கு முகமாக பிரதிஷ்டை செய்தார். இந்த ஆலய இறைவனை பூமாதேவி உரிய முறைப்படி தினம்தோறும் தொழுது வர பூஜையில் மகிழ்ந்த உமா மகேஸ்வரர் தரிசனம் தந்து பூமாதேவியை இந்த உலக உயிர்களின் சகல பாவங்களையும் போக்கும் தீர்த்தம் ஒன்றை உருவாக்கும்படி கட்டளையிட்டார். இங்குள்ள பூமி தீர்த்தம் உருவான வரலாறு இதுதான். உமா மகேஸ்வரர் மேற்கு நோக்கியும் அம்பிகை அங்கவள நாயகி கிழக்கு நோக்கியும் எதிர் எதிர் திசையில் மாலை மாற்றிக்கொள்ளும் பாவனையில் அருள்பாலிப்பதால் திருமண தடை நீக்கும் பரிகார ஸ்தலமாகும். இங்குள்ள இறைவனை வணங்கினால் பொல்லா துயரம் பொடி பொடி ஆகும் என்று திருநாவுக்கரசர் அருளியிருக்கிறார். இந்த வாக்கியத்தை உண்மையாக்கின வரலாறை பார்ப்போம். புரூரவஸ் என்ற அரசன் குஷ்ட நோயால் பெரும் அவதிப்பட்டு எங்கு சென்றும் நிவாரணம் கிடைக்காமல் சிவபெருமானிடம் பிரார்த்தனை செய்தார். சிவபெருமான் அவரை இந்த தலத்தில் உள்ள வைத்தியநாத சுவாமியை வணங்கி வழிபடச் சொன்னார். அதன்படி அந்த அரசன் இந்த ஆலயத்திற்கு வந்து சுயம்பு மூர்த்தியான ஸ்ரீ வைத்தியநாத சுவாமியை வழிபட்டார். இந்த மிக கொடிய நோயான குஷ்டரோகத்திலிருந்து பரிபூர்ண நிவாரணம் பெற்றார். ஸ்ரீ வைத்தியநாத சுவாமிக்கு தனி சன்னதி உள்ளது.
பக்தர்களே, மேலும் 7.5 அடி உயர பஞ்சலோக சிவம்பு நடராஜர் உருவான சிறப்பு வரலாற்றினை பார்ப்போம். இந்த உலகம் எதிலிருந்து தோன்றியது என்ற கேள்வி நம்மிடையே இருக்கும். இதற்கு சிவபெருமானின் வடிவங்களில் ஒன்றான நடராஜர் உருவம் அமைப்பு இதற்கான பதிலை தரும். அவரது 4 திருக்கரங்களில் 2 திருக்கரங்கள் நடனத்திற்கு ஏற்ப அபிநயம் பிடிக்க, மற்ற 2 திருக்கரங்களும் ஒளியை குறிக்கும் உடுக்கையையும் ஒளியை குறிக்கும் அக்னியையும் பிடித்தபடி உள்ளது. ஒளியையும் ஒளியையும் உருவாக்கி இறுதியில் அவற்றை தன்னில் ஒடுக்குவதும் நடராஜ பெருமானே. அவன் அன்றி ஒரு அணுவும் அசையாது. உலக இயக்கமே நடராஜ பெருமானின் திரு நடனத்திலேயே இயங்குகிறது. ஒளி ஒளியால் உலகை படைத்து பின் தனக்குள்ளேயே ஒடுக்கிக் கொள்ளும் தத்துவத்தை வெளிப்படையாக உணர்த்தும் அதி அற்புத கோலம்தான் நடராஜரின் திருவடிவம். இந்த கோனேரி ராஜபுரத்தில் உள்ள சிவ ஆலயத்தில் பஞ்சலோகத்தால் ஆன 7.5 அடி சுயம்பு மூர்த்தியாக நடராஜர் அருள்பாலிக்கிறார். இவர் உருவான அதிசயம் என்ன என்று பார்ப்போம். ஒரு சமயம் வரகுண பாண்டியன் மிகப்பெரிய நடராஜ சிலையை உருவாக்க வேண்டும் என்று எண்ணி ஒரு சிற்பியிடம் மிகப்பெரிய நடராஜரை 7.5 அடி உயரத்திற்கு 90 நாட்களுக்குள் உருவாக்கி தரும்படி கட்டளையிட்டார். சிறந்த சிவபக்தனான அந்த சிற்பியும் நடராஜரை உருவாக்கும் பணியை துவங்கிவிட்டார். இந்த சிற்பி 5 முறை முயற்சி செய்தும் ஒவ்வொரு முறையும் ஏதோ ஒரு குறைபாட்டுடன் 3 அடிக்கு மேல் செய்ய வரவில்லை. இதனால் மிகுந்த மனவேதனையுடன் இருந்தார். வரகுண பாண்டியன் கொடுத்த காலம் முடியும் தருவாயில் இருந்ததால் சிற்பியை இன்றைய தினம் நடராஜ சிலையை நான் கேட்டபடி முடிக்கவில்லை என்றால் உன் தலை துண்டிக்கப்படும் என்று எச்சரித்துவிட்டு கோபமாக சென்று விட்டார். செய்வதறியாது திகைத்து நின்ற சிற்பி மனமுடைந்து இருந்தபோது அவரது மனைவி, நீங்கள் கவலைப்படாதீர்கள், சிவபெருமானை நன்றாக பிரார்த்தனை செய்து கடைசியாக இந்த முயற்சியில் வெற்றி பெறுங்கள் என்று கூறினார். அந்த சிற்பியும் சிவபெருமான மன உருகி பிரார்த்தனை செய்துவிட்டு கடைசியில் முறையாக முயற்சி செய்ய பஞ்சலோக கலவையை தயார் செய்து அச்சில் ஊற்ற இருக்கும் தருணத்தில் அங்கு வயதான தம்பதி வந்தார்கள். சிவபெருமான் புலையன் உருவத்தில் 4 வேதங்களையும் 4 நாய்களாக பிடித்து வர, அம்பிகை தன் தலையில் கல் குடத்தை சுமந்து கொண்டு முருகப்பெருமானை சிறு குழந்தையாக இடுப்பில் ஏந்தியபடி தோன்றினார்கள். அவர்கள் இருவரும் வீடு வீடாக சென்று குடிக்க தண்ணீர் கேட்டார்கள். யாரும் கொடுக்கவில்லை. ஆதலால் கடைசியாக இந்த சிற்பியை நோக்கி வந்தனர். அவரிடம் தண்ணீர் வேண்டுமென்று கேட்டார்கள். மிகுந்த மனவேதனையுடனும் குழப்பங்களுடனும் இருக்கும் அந்த சிற்பி, என்னிடம் தண்ணீர் எல்லாம் இல்லை என்று கூற, இந்த தம்பதி இல்லை நீதான் தண்ணி கொடுக்க வேண்டும் என்று வற்புறுத்த சிற்பி தண்ணீர் இல்லை, வேண்டுமானால் பஞ்சலோக கலவை கூழாக இருக்கிறது, அதை வேண்டுமானால் அருந்துங்கள் என்று விரக்தியுடன் கூற, அந்த வயதான முதியவரும் சரி தாருங்கள் குடிக்கிறேன் என்று சொல்ல, அந்த சிற்பியும் அங்கிருந்த மற்றவர்கள் மிகுந்த ஆச்சரியத்துடன் இது எவ்வாறு சாத்தியமாகும் என்று எண்ணினர். ஆனால் அந்த முதியவரோ பஞ்சலோக கலவையை எடுத்து குடித்து விட்டார். அடுத்த கணமே அங்கிருந்த தம்பதியை காணவில்லை. அதற்கு மாறாக அதே இடத்தில் 7.5 அடி உயரத்தில் பஞ்சலோக நடராஜரும் அவரது பக்கத்திலேயே சிவகாமி அம்மையும் காட்சி அருளினார்கள். வரகுண பாண்டியன் கேட்டபடி மிக அற்புதமான அழகான பஞ்சலோக நடராஜர் உருவானார். இந்த விஷயம் மன்னருக்கு எட்டவே அவரும் ஊர் மக்களும் விரைந்து வந்து நடராஜர் உருவத்தை பார்த்து ஆச்சரியத்தில் மூழ்கினர். இந்த நடராஜரின் வித்தியாசமான சிறப்பு என்னவென்றால், மனிதருக்கு இருப்பது போலவே ரோமம், மார்பில் மச்சம், உடலில் கொழுப்பு கட்டியும் நகங்களும் அமைந்துள்ளது. மன்னருக்கு சந்தேகம் வந்தது. சிற்பியை பார்த்து எப்படி இவ்வளவு அற்புதமாக உருவாகியது என்று சந்தேகத்துடன் கேட்டார். அப்பொழுது அந்த சிற்பியும் அங்கு இருந்தவர்களும் நடந்ததை விவரமாக எடுத்துச் சொன்னார்கள். சிற்பி பொய் சொல்கிறார் என்று எண்ணி மன்னன் அவரை வெட்ட வாளை ஓங்கினான். அப்போது அந்த வாள் நடராஜர் சிலையின் காலில் பட்டு ரத்தம் பீறிட்டது. அதே நேரம் மன்னனுக்கும் தொழுநோய் உண்டானது. தன் தவறை உணர்ந்த மன்னன் ஈசனிடம் மற்றும் சிற்பியிடமும் மன்னிப்பு கேட்டு தன் நோய் குணமாக ஈசனிடம் பரிகாரமும் கேட்டான். அதற்கு ஈசன் இவ்வூர் ஆலயத்தில் உள்ள ஸ்ரீ வைத்தியநாதர் சுவாமியை 48 நாட்கள் பூஜித்து வழிபட்டால் இந்த நோயிலிருந்து குணமடையலாம் என்று அருளினார். அதன்படி மன்னன் பூஜை செய்து நோயிலிருந்து குணமடைந்தான். இத்தல வைத்தியநாத சுவாமிக்கு வைகாசி மாதத்தில் சிறப்பாக உற்சவம் நடைபெறும். இன்றும் தீர்க்க முடியாத சகல நோய்களையும் இத்தல வைத்தியநாத சுவாமி தீர்த்து வைப்பதாக நம்பிக்கையுடன் பக்தர்கள் கூறுகின்றனர். இன்றும் மன்னனின் வாளால் வெட்டியதால் ஏற்பட்ட காயத்தை நடராஜரின் வலது திருப்பாதத்தில் காணலாம். கூடவே கை விரல் ரேகைகள் இருப்பது இத்தல நடராஜர் உயிரோட்டம் உள்ளவர் என்பதை உறுதி செய்கிறது. இவரது சன்னதி எதிரில் முத்துக்குமார சுவாமி ஆக முருகப்பெருமான் வீற்றிருக்கிறார். இந்த கோவிலில் ஈசன் மாப்பிள்ளை சுவாமியாக திருக்கல்யாண கோலத்தில் உற்சவராக எழுந்தருளி உள்ளார். திருமால் அம்பிகைக்கு தாரை வார்த்து தரும் கோலத்தில் உடன் எழுந்தருளி அருள் பாலிக்கிறார். பூமிநாதன் என்று அழைக்கப்படும் இத்தல இறைவனிடம் நிலம் வீடு வாங்க மற்றும் வீடு கட்ட வழிபாடு செய்வதே சிறப்பு.
மேற்கு நோக்கிய இந்த கோயிலில் 2 பிராகாரங்கள் உள்ளன. அதன் பிரதான கோபுரத்தில் எந்த அடுக்குகளும் இல்லை. கோபுரத்திற்கு பதிலாக சிவன், பார்வதி, விநாயகர் மற்றும் முருகன் ஆகியவரை சித்தரிக்கும் அழகிய சிற்பங்கள் உள்ளன. திருநல்லம் என்ற இந்த இடம் நீரில் மூழ்கி பின்னர் தோண்டப்பட்டதாக நம்பப்படுகிறது. நந்தி பகவான் இங்கு வழிபாடு செய்ததாக புராணம் கூறுகிறது. படிப்பில் மந்தம் உள்ளவர்கள், ஞாபக சக்தி வேண்டுபவர்கள் இங்குள்ள ஞானக்குழம்பு தீர்த்தத்தை சாப்பிட்டால் சிறந்த பலன் உண்டு. இங்குள்ள மேற்கை பார்த்த துர்க்கையை யம தர்மனின் திருக்கடையூரில் ஏற்பட்ட பயத்தை போக்க வழிபாடு செய்துள்ளான். இத்தலம் சுமார் 1000-2000 ஆண்டுகள் பழமையானது. திருஞான சம்பந்தர் அப்பர் பாடிய திருத்தலம். திருஞான சம்பந்தர் பாடிய தேவார பதிகம் இதோ. கல்லால் நிழல்மேய கரைசேர் கண்டாயன என்றெல்லார் மொழியாலும் இமையோர் தொழுதேத்த வில்லால் அரண் மூன்றும் வெந்து விழ நெய்த நல்லா நமையாழ்வான் நல்லம் நகரானே. பக்தர்களே, இதுவரையில் கோனேரி ராஜபுரம் அருள்மிகு அங்கவள நாயகி சமேத ஸ்ரீ உமா மகேஸ்வரர் மற்றும் அற்புத நடராஜரை பற்றியும் இத்தல மகிமைகளையும் விரிவாக பார்த்தோம். கூடிய விரைவில் மற்றும் ஒரு சிவஸ்தலத்தை பற்றிய விவரங்களுடன் உங்களை மீண்டும் சந்திக்க எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன். ஜெயந்தி பால ஸ்ரீனிவாசன். நன்றிகள், வணக்கங்கள்.